Welcome to Face Master com. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா டெல்லி பிரமுகராக இருக்க, ஸோ அதிமுக மிக முக்கியமான நபர்னா தம்பிதுரை. ஸோ தம்பிதுரையெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தியில் எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம், தம்பிதுரையெல்லாம் பெரிய லெவலில் முக்கியத்துவம் கொடுக்கல. செங்கோட்டையனை கூட பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து பிரச்சார குழுவில் தான் போட்டிருந்தாங்க. தேர்தல் குழுவில் பார்த்தீங்கன்னா மெயினாக போடவே இல்லை. ஸோ சீனியர்கள்லாம் ஓரம் கட்டுறாரான்ற ஒரு பேச்சு ஏற்படுது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சீனியர்களை எதுக்கு ஓரம் கட்டணுன்ற மாதிரி வந்து எல்லாரும் கேள்வி வைப்பாங்க. ஏன்னா சீனியர்கள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமிக்கும் சீனியராக இருப்பாங்க. இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து அமைச்சராக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எடப்பாடியை வந்து அவங்கெல்லாம் வந்து புறநகர் மாவட்ட செயலாளர் தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை தன்னை பொதுச்செயலாளரை பார்க்க வைக்கணும்னா புதிய நபர்களை பார்த்தீங்கன்னா அந்த பதவியில் உட்கார வச்சா தான் வந்து பொதுச்செயலாளர் பார்க்க வைக்க முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி எடப்பாடி பழனிசாமி மேலே. பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே யார் முன்னாடி இருக்காங்களோ இப்பயும் அவங்க தான் இருக்காங்க. எடப்பாடியால் கொஞ்சம் கூட வந்து அசைஞ்சு பார்க்கவே முடியல. அப்பயே புரிஞ்சுக்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுக தலைமை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு புதிய நபர்களுக்கு வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு திமுக வந்து விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா குறுநில மன்னர்களாக பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தில் இருக்காங்க. ஸோ அம்மா காலத்தில் யார் மாவட்ட செயலர் இருக்காங்களோ, அம்மா காலத்தில் யார் வந்து பதவியில் இருந்தாங்களோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த இடைத்தேர்தலை கூட புறக்கணிச்சிட்டாரு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா 10 தோல்வி பழனிசாமி சொல்றத 11 தோல்வியாக மாறிடுன்ற ஒரு பயம். அதே மாதிரி அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு சில புள்ளிகளே பார்த்தீங்கன்னா சசிகலாவோட தலைமையே பெட்டர்ன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனசு மாறிட்டாங்க. ஸோ டெல்லியும் பச்சை கொடி காமிச்சிட்டாங்க. டெல்லி என்ன சொல்கிறாங்களோ வேலுமணி அதை கேட்பாரு, அதே மாதிரி தம்பிதுரையும் கேட்பான்ற மாதிரி பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஏன்னா டெல்லியோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறது ஒன்று வேலுமணி, டெல்லி பிரமுகராக இருக்கிறது இன்னொன்று பார்த்தீங்கன்னா தம்பிதுரை பேர் தான் அடிபடும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the video.